குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஐப்பசி மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் மிதுன ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் மிதுன ராசிக்கு என்ன கிரக நிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்குள்ளேயே செவ்வாய் லாபாதிபதி ஜெயஸ்தானாதிபதி செவ்வாய் ராசிக்குள்ளே இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். ராசிக்கு நான்காம் இடமான வண்டி வீடு சொத்து சுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்காம் பாவத்தில் கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குழந்தைகளை சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இங்கே சூரியன் நீசமாக இருக்கிறாருங்க. மூன்றாம் அதிபதி ஐந்தாம் பாவத்தில் நீசம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ஆறாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இருக்கிறாரு. ருணரோக சத்துருஸ்தானத்தில், அதாவது நோய் எதிர்ப்பு கடனை தரக்கூடிய இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ராசிக்கு 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் ஜெயஸ்தானத்தில் கர்மஸ்தானத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அயன சயன போகஸ்தானத்தில் குரு வக்ரமா இருக்கிறார். இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் நாலாம் இடமான கன்னி ராசியிலிருந்து ஐந்தாம் இடமான துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறார். துலா ராசியில சூரியன் நீசம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை, பலம் இழக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மூன்றாம் அதிபதி ஐந்துல பலம் இழக்கலாமா சார், இது எப்படி நல்லதா அப்படின்னு கேட்டுட்டா, நிறைய விஷயங்களுக்கு இது கொஞ்சம் நெகட்டிவான பலனை தர்ற மாதிரி இருந்தாலும் ஒரு சில விஷயங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயங்களை கொடுக்குது. என்ன ஏது அப்படிங்கிறத நம்ம கிளியராக டீட்டெயில்டாக நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி 20/10/2024 அன்னைக்கு செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான கடகராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார். 6ஆம் அதிபதி 2ல, 11ஆம் அதிபதி 2ல அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமாக இருந்தாலும் இரண்டாம் இடத்துல செவ்வாய் நீசம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால, செவ்வாய் அங்கே நீசம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால சில விஷயங்கள்ல இந்த நெகட்டிவையும் அதை சொல்லுது. என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மாசத்துல 2 கிரகம் நீசம்ங்க. சூரியன் நீசமாகுது, செவ்வாய் நீசமாகுது. முதல் நாள்ல இருந்து இந்த மாத இறுதி வரைக்கும் சூரியன் நீசம், முதல் மூன்றாம் நாள்ல இருந்து இந்த மாத இறுதி வரைக்கும் செவ்வாய் நீசம். 2 கிரகம் நீசமா இருக்கு. ஓகே, அடுத்ததா 12ஆம் தேதி ஐப்பசி மாதம் 29/10/2024 அன்னைக்கு உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் 5ஆம் இடமான துலா ராசியிலிருந்து 6ஆம் இடமான விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். உங்களுடைய ராசி அதிபதியும் 6ஆம் இடத்துக்கு பயிற்சி, 4ஆம் அதிபதி 6க்கு பயிற்சி ஆகுது. ஐப்பசி மாதம் 20ஆம் தேதி 6/11/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் 5 12க்கு அதிபதி 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 5ஆம் அதிபதி மறைந்திருந்த சூழல் மாறி 7ஆம் இடமான ஒரு கேந்திர ஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகுது அந்த சுக்கிர பகவான். சுக்கிரனுடைய பார்வை உங்க ராசிக்கு கிடைக்குது. நல்ல விஷயம் அது. ரொம்ப ரொம்ப முக்கியமான நகர்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, மிதுன ராசிக்கு இது அவசியம் தேவைப்படக்கூடிய ஒரு நகர்வு. ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி கடைசியில் 15/11/2024 அன்னைக்கு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய வக்ரம் பெற்ற சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதுதான் இந்த மாசத்தில் நடக்கக்கூடிய கிரக நகர்வுகள், கிரக பெயர்ச்சிகள். இதனால என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறதான் ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்க போகிறோம். இது உங்களுடைய சுய ஜாதகத்தை கூட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது என்ன தசாபுத்தி நடக்குது, அந்த கிரகத்தினுடைய நகர்வுகள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகி வந்துடும். சப்போஸ் அந்த தசாபுத்தி இல்லாத பட்சத்தில் அப்பவும் மாற்றங்கள் இருக்கும். பெரிய லெவலில் அது சேஞ்சஸாக கொடுத்துறாது, நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும். நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம பதிவு பண்ணக்கூடிய வீடியோவை ஆடியோ மட்டும் எடுத்துகிட்டு என்னோடய பெயரையும் என்னோடய ஊரையும் கட் பண்ணிவிட்டு நான் பேசக்கூடிய கண்டென்ட்டை மட்டும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்து தனியாக ஒரு சேனல் ஆரம்பித்து அந்த சேனலில் டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வேறு நண்பர்கள், இதே அமைப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் தான். முடிந்த அளவு அவங்களுடைய சுய முயற்சியில் அதை செய்துட்டால் ரொம்ப சந்தோஷம். என்னோடய உழைப்பை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தமான ஒரு விஷயம். ஆனால் அதன் மூலமாக அவங்க ஏதாவது ஆதாயம் பார்க்குறாங்க அப்படின்னா சந்தோஷம்தான்.
ஆனால் அதில் எந்த இடத்துலையும் நம்பரோ எதுவுமோ கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. அப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் ஏதாவது டவுட் வருது, டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 7339123436 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். முடிந்தளவு அடுத்தவர்களுடைய உழைப்பை திருடாமல் பார்த்துக்கிறது அவங்கவுங்களுடைய சுய அமைப்புகளை மேம்படுத்தும் அப்படிங்கிறத நம்புகிறேன் நான். இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். முதல்ல சூரியன் இந்த மாத துவக்கத்திலேயே ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வரக்கூடிய ஒரு சூரியன் அங்கே நீசமடையக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. 3ஆம் அதிபதி 5ல். இது என்ன செய்ய காத்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், எந்த விதமான புதுமையான மாற்றங்களையும் செய்யாமல் இந்த மாதத்தை கடந்து போக வேண்டிய கட்டாயத்தில் மிதுன ராசிக்காரர்கள் இருக்கிறீர்கள் அப்படிங்கிறத மனசார ஏற்றுக்குங்க. ஏன்னா மாற்றத்தை தரக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்களை, சின்ன சின்ன வளர்ச்சிகளை தரக்கூடிய சூரியன் பலம் இழந்து போயிடுறார். வீடு மாற்றணும்னு நினைக்கிறது, வண்டி வாகனம் மாற்றணும்னு நினைக்கிறது, வாடகைக்கு இருந்தோம்னா போக்கித்து குடி போகலான்னு இந்த விஷயங்களெல்லாம் பண்ணக்கூடாது. ரெண்டாவதா டூ வீலர் வாங்கணும், காலி நிலம் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை தள்ளி வைங்க கொஞ்சம். ஏன்னா இப்போ டூ வீலர் வாங்கினாலும் சரி, லேண்டு வாங்கினாலும் சரி, அது உங்களுக்கு பிடித்தமான ஒரு அமைப்பாக பின்னாட்களில் இருக்காது. இப்போ ஏதோ இன்ஃபாக்சுவேஷனில் போய் வாங்கிடுவீங்க, அதே நல்லா இருக்கா அப்படி இப்படின்னு யோசிக்காமல் பண்ணிடுவீங்க. ஐயையோ இப்படி பண்ணிட்டோமே, இப்போ அதோட வேல்யூ ரொம்ப குறைஞ்சு கிடக்கு, குறைவான வேல்யூக்கு அதிக பணத்தை கொடுத்து வாங்கிட்டோமே அப்படின்ற ஒரு மனசுக்குள்ள ஒரு ஏக்கம் இந்த காலகட்டம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ பண்ணக்கூடிய அந்த தவறு. இப்போ டூ வீலர் வாங்க வேண்டாம், லேண்டு காலி நிலங்கள் வாங்கிறது தவிர்க்கிறது நல்லது. முடிந்தளவு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய ஏதாவது அம்சங்கள் இருந்தது மிதுன ராசிக்கு அப்படின்னா இந்த காலகட்டம் ரிஜிஸ்ட்ரேஷனும் பண்ண வேண்டாம். அது உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பாக சொல்லலை. எல்லா புரட்டாசி முடிஞ்சு ஐப்பசியில் வேணுங்கிற விஷயங்களை பண்ணலாம் அப்படின்னாலாம் நினச்சிட்டு இருப்போம். இது எந்த ரிஜிஸ்ட்ரேஷனாக இருந்தாலும் சரி, ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, ஒரு நிலம் வாங்க விற்க பிடிக்க அதனுடைய ரிஜிஸ்ட்ரேஷனாக இருந்தாலும் சரி, இல்லை பேங்க்கில் தான் புதுசாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னாலும் சரி, புதுசாக கிரெடிட் கார்டு அப்ளை பண்ணுறீங்க, இல்லை பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறீங்க, இல்லை ரினியூவல் பண்ணுறீங்க, ஆதார் கார்டு அப்டேட் பண்ணுறீங்க, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு தேவையற்ற அலைச்சலையும் மன வருத்தத்தையும் மட்டுமே தரும், அதிக செலவுகளை தரும். நீங்கள் செய்யக்கூடிய செலவுக்கு நீங்கள் போடக்கூடிய எஃபர்ட்டுக்கு தகுந்த விஷயம் அங்கே நடக்காது. இந்த காலகட்ட பேங்க் அக்கௌண்டெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களோட அப்படியே டவுன் ஆகிட்டே இருக்கும். பணம் கையில் வைக்கவே முடியாது, தங்கவே தங்காது. இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ண வரைக்கும் சிரமத்தில் இருப்பீங்க. நம்மளுக்கு என்னடா எல்லாம் தசாபுத்தி நல்லா போயிட்டுருக்கு, என்னமோ ஏதோ ஒன்று பண்ணிட்டோம் அதனால தான் இப்படி ஆகிட்டு இருக்கு, இல்லை வேறு ஏதாவது அவனுக்கு செய்வன புள்ளி சூனியம் வச்சுட்டானா அதனால தான் நமக்கு தொழில் டவுன் ஆகுதா, வருமானமே இருக்க மாட்டேங்குதுன்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நம்மளுக்கு தெரியாமல் பண்ணிவிடுவோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்களோ அல்லது சூரியனுடைய நட்சத்திரங்களான கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரங்கள் ஏதாவது கிரகண தசாபுத்தி நடத்திட்டு இருந்தாலோ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை ரொம்ப கவனமாக கேட்டுக்கிடுங்க. இதெல்லாம் ஸ்ட்ரிக்டாக பண்ணக்கூடாதுன்னா பண்ணக்கூடாது, அவ்வளோதான். உங்களுடைய இளைய சகோதரத்துக்கும் உங்களுடைய மாமனார் அப்படிங்கிற உறவுக்கும் உடல்நல குறைபாடுகள் வரும். உங்கள் முன்பு அவர்கள் தகுதி குறைந்த மனிதர்களாக தென்படுவார்கள். அவருடைய செயல்கள் அப்படித்தான் இருக்கும், அப்படிதான் இருக்கும். அக்கம் பக்கத்தினருமே அப்படிதான் முகங்குச்சுற மாதிரியான விஷயங்களை அசால்ட்டாக செஞ்சுட்டு போயிடுவாங்க. இந்த காலகட்டம் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க அப்புறம் இவ்வளோ தூரம் நல்ல மனுஷன் நினச்சோம், அவரும் அப்படி பண்ணிட்டார் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே போல் புதிய மாற்றங்களை செய்ய வேண்டாம், புதிய முயற்சிகளை தவிர்த்துடுங்க. முக்கியமாக அந்த டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறது, இந்த மாதிரி அந்த அப்ளிகேஷன் போடுறது, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு வேலை மாற்றம் செய்யணும், வேலையில் கொஞ்சம் அதிக சம்பளம் கிடைக்கிற மாதிரி இருக்குது, அதுக்கு கொஞ்சம் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு பக்கம் வேலைக்கு ட்ரை பண்ணுறது, அப்ளிகேஷன்ஸ் கொடுக்கறது. ஸோ இதெல்லாம் வேண்டாம், இந்த மாதம் வேண்டாம். இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு அது சாதகமான விஷயமா இருக்காது. நிறைய பெண்மணிகள் கையில், கழுத்தில், காதில், மூக்கில் மாட்டியிருக்க ஆபரணங்களை துளைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டுங்க. ஆண்களுக்கு மொபைலோ வாலெட்டோ, அதாவது பர்ஸ் வச்சுருப்பீங்க இல்லையா, அதுவோ மிஸ் ஆகும். ட்ரெயினில் பஸ்ஸில் எல்லாம் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா டிக்கெட் பத்திரமா வச்சுக்கோங்க. தெரியாமல் ஏதோ ஒரு பக்கம் வச்சுருப்போம், திருப்பி எடுக்கிறதுக்கு மறந்துடுவோம், இல்லை எங்கேயாச்சும் கீழே போட்டுருவோம், அப்போ தான் செக்கிங் வந்து நம்ம ஃபைன் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஸோ கவனம் வேணும். உடல்நல தொந்தரவுகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது காது, மூக்கு, தொண்டை, தலைவலி, கழுத்து வலி, கழுத்து சுளுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ப்ரீத்திங் பிரச்சனை வரும். நிறைய பேர்த்துக்கு சளி பிடிச்சிரும் இந்த காலகட்டம், நிறைய பேர்த்துக்கு. இந்த சூரியன் 5ஆம் இடத்துல நீசம் பெற்று இருக்கிறதுனால நல்லா பாருங்க, உங்களுடைய ஆசைகளுக்குண்டான அந்த பாராட்டுதலோ உங்களுடைய ஆசைகளுக்குண்டான அங்கீகாரமோ கிடைக்காமல் போய்விடும்.
சிறு வயதில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா தகுதி குறைவான காதல் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குவாலிட்டி இல்லாத ஒரு காதல் ஒரு 2 மாதம் 3 மாதம் நீடிக்கும், அதுக்கப்புறம் அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு இன்ஃபேக்சுவேஷனில் லவ் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஸோ நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும், கடந்து வரணும். இந்த டைமில் வந்து ப்ரொப்போஸ் பண்ணுறது, அடுத்த வாழ்க்கையில் அடுத்த லீடு கொண்டு போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யக்கூடாது. முக்கியமாக இயல் இசை நாடகத்துறையில் இருக்கிறவங்க, ஒரு விஷயத்தை உருவாக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க, பத்திரிகை துறையில் இருக்குங்க, மீடியாவில் இருக்கிறவங்க, எழுத்துத்துறையில் இருக்கிறவங்க, டீச்சர்ஸாக இருக்கிறவங்க, இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறந்த ஒரு சூழ்நிலை இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. என்ன தான் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி வேலை செஞ்சாலும் அதுக்கு உண்டான ரெஸ்பான்ஸ் கிடைக்காம போகிறதுக்கு தான் வாய்ப்புகள் உண்டோ தவிர நல்லபடியாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இல்லை. ஓகே, அடுத்ததாக இந்த சூரிய பகவான் 5ஆம் இடத்துல நீசம் பெற்றக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால உங்களுடைய குழந்தைகளுக்கு சரியாக முறையாக கிடைக்க வேண்டிய வசதிகள் உங்களுக்கு கிடைக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்காக ரொம்ப ஃபைட் பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். நண்பர்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க நம்ம தலைமையில் ஏறி கொண்டு நம்மளை கொஞ்சம் கீழே தள்ளுவாங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்கிறேன். இப்போ உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லுங்கள், நண்பர்களை நம்பாத, அவங்க கூட சேர்ந்து எந்த விஷயத்தையும் செய்யாத. இந்த காலகட்டம் அது உனக்கு தான் லோடு, உன்னை டம்ப் பண்ணாது, உன்னை வளர விடாது இந்த மாதம் அப்படிங்கிறத சொல்லுங்கள். எதுவாக இருந்தாலும் இண்டிவிஜுவலாக செஞ்சு பழகு அப்படிங்கிறத சொல்லிக் கொடுங்க. ஓகே, ஆசைகளை மேக்ஸிமம் வெளியில் சொல்லாதீங்க, அதுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்காது. அதே போல் உங்களோட பிளானிங்கும் வெளியில் போகக்கூடாது, சொல்ல வேண்டாம். ஓகே, அடுத்ததான் அந்த ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி 20/10/2024 அன்னைக்கு செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 6-11க்கு அதிபதி. இது வரைக்கும் ராசிக்குள்ளே இருந்தால் நிறைய எதிர்ப்புகள் வந்தது, எதிர்ப்புகளாக ஜெயிச்சிங்க, நிறைய லாபத்தையும் பார்த்தீங்க, வெற்றிகளையும் பார்த்தீங்க, நிறைய போராட்டங்களும் உண்டு, நிறைய கோவப்பட்டீங்க, கொஞ்சம் ஈகோவும் பார்த்தீங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ அந்த செவ்வாய் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த 2ஆம் இடத்து செவ்வாய் நீசம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. கடகராசியில் செவ்வாய் நீசம், 6ஆம் அதிபதி 2ல் நீசம். அப்போது முதல்ல பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, உடல் ரீதியாக இருந்து வந்த நோய் தொந்தரவுகள் படிப்படியாக குறைவதை பார்க்க முடியும். சரியான மருத்துவம் எடுத்துருந்துருக்கலாம், ஃபுட்டுலேயே சில பேர் ரெடி பண்ணியிருந்துருக்கலாம், இல்லை ஆட்டோமேட்டிக்காக அதுவே உடலை சரிப்படுத்திக்கலாம் தன்னைத்தானே. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு அமைப்புகளில் உடல்நல தொந்தரவுகள் கொஞ்சம் குறையிறத உங்களால் உணர முடியும். இது லாங் டைமாக இருக்கிற வியாதிகளுக்கு சொல்லலாம். ஷார்ட் டைமில் க்ரானிக்கல் டிசீஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் லோடு கம்மியாக அவ்வளோதான் லாங் டைமில் இருக்கிறது. ஷார்ட் டைமில் இருக்கிறது நல்லாவே ரெக்கவர் தெரியும். ஸோ பெரியவங்களுக்காக அதை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. ரெண்டாவது, கண்ணு சம்மந்தமான பாதிப்புகள் ஏதாவது இருந்ததுன்னா அது கொஞ்சம் சரியாகும். ஸோ அந்த அமைப்புகளை சொல்லுது.
அதே போல் வேலையில் நிறைய இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல். 4 பேர்த்த சந்திக்கும் போது தான் நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டரான ஜாப் போயிருக்கணுமோ, பெட்டராக இருந்து நிற்கணுமோ, அவன் நம்மளை விட நல்ல கம்பெனியில் நல்ல இடத்துல இருக்கான், நம்ம சின்ன கம்பெனியில் சின்ன போஸ்டிங்கில் கம்மியான சம்பளத்துக்கு உட்காந்துருக்கோம் அப்படின்ற மாதிரி அந்த வேலை அப்படிங்கிற விஷயத்தில் மற்றவங்களோட கம்பேர் பண்ணி நம்மளுடைய வேலையை நம்மளே அந்த வேலையினுடைய தகுதியை நம்மளே குறைச்சிக்கிடுவோம். என்னடா இப்படி இருந்துகிட்ருக்கே அப்படிங்கிற ஒரு மனநிலையை அந்த செவ்வாய் கிரியேட் பண்ணுவார். ஸோ அப்போது உங்களுடைய வேலை மற்றவர்களோட கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க. முதல்ல தாய்மாமன் மூலயமா வருமான அமைப்புகள், பொருளாதார உதவிகள் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. அதே நேரத்தில் தாய்மாமன் மூலமாக பொருளாதார உதவிகள் கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்தில், பொருளாதார உதவிகள் கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது உங்களுக்கு போதுமான அளவு இருக்காது. 10,000 கேட்டால் 1000 ரூபாய் கொடுப்பாரு, லட்ச ரூபாய் கேட்டால் 10,000 ரூபாய் கிடைக்கும். ஒரு 10% தான், ஆனால் வருமானம் உண்டு. ஏதோ ஒரு வகையில் ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்களால முடிஞ்சதை பண்ணுவாங்க அப்படிங்கிறது சொல்லுது. 11ஆம் அதிபதி 2ல் தாய்மாமன் மட்டும் உதவி செய்யலை, மூத்த சகோதரமும் செய்யுது, பாலிய நண்பர்களும் அந்த உதவிகளை செய்கிறாங்க. இருந்தாலும் உங்களுக்கு போதுமான அமைப்புகளில் அது இல்லை. சில நேரங்களில் உங்களுடைய தாய்மாமன் குடும்பத்தார் உங்கள் கூட வந்து இருந்து ஒரு மாதம் 10 நாள் இருக்கிற மாதிரியோ, அவங்க நம்ம வீடு தேடி வர்ற மாதிரியோ, இல்லை வாலிய நண்பர்களோ மூத்த சகோதரம் உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து வந்து இருக்கிற மாதிரியோ, உங்களை தேடி வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. கெட்ட பழக்க வழக்கங்களை மாற்றணுங்கிற எண்ணத்தை இந்த காலகட்டம் நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. அதே நேரத்தில் ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு தேவையில்லாமல் கோவப்பட்டு வாக்குவாதம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டு இந்த காலகட்டம். ஏன்னா செவ்வாய் அங்கே நீசமாக இருக்குதுங்க. பலமாக இருந்தால் பரவாயில்ல, ஆனால் செவ்வாய் நீசமாக இருக்குது. ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு தான் கோபம் வரும். முக்கியமாக பெரிய விஷயங்கள் நடக்கும்போது அதை பற்றி நம்ம கண்டுக்கிடவே மாட்டோம். அப்போது பேச்சில் நிதானம் வேணும். அதிக கோபமும் ஆக்ரோஷமான வார்த்தைகளை பயன்படுத்துறதும் தகாத வார்த்தைகளை பயன்படுத்துறதும் ஆகாது. இழிவான சொற்கள் வந்துடும் அசால்ட்டாக வாயில். பல பேர் முன்னாடி அது வரும்போது நம்மளுக்கும் சங்கடம், கேட்குறவங்களுக்கும் சங்கடம். யார் அந்த மாதிரி பேசுகிறோமோ அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க. அந்த உறவு கெட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ வார்த்தையிலேயே தெளிவு வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. ஐப்பசி மாதம் 12ஆம் தேதி 29/10/2024 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு அதிபதி 4ஆம் இடத்திற்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். முதல் 12 நாட்களுக்கு அந்த புதன் 5ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது வந்து என்ன சூழ்நிலைகள் இருந்தாலும் உங்கள் மனசுக்கு பிடிச்சது தான் நான் செய்யணும், என்னோட விருப்பப்படி தான் எல்லாமே நடக்கணும், என்னை சுற்றி என்ன சர்க்கிள் இருக்கோ அது மாதிரி தான் போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் இருக்கும். அந்த பிளானிங் இருக்கும், அதை செய்யணும்னு நினைப்பீங்க. ஸோ அதெல்லாம் வெல் அண்ட் குட், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த ஐப்பசி 12 29/10/2024 அப்புறம் உங்களுடைய ராசி அதிபதி 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் பகவான் என்ன செய்ய போறார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, எல்லாத்தையும் ட்ராப் பண்ணிட்டு வேலையில் மட்டும் முழு கான்சன்ட்ரேஷனை கொடுக்கறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை செய்வார். முழுக்க முழுக்க வேலையில் தான் கான்சன்ட்ரேட் பண்ண வைப்பார். ஹஸ்பண்டை பார்க்க மாட்டோம், ஒய்ஃபை பார்க்க மாட்டோம், குழந்தைகளை பார்க்க மாட்டோம், அம்மா அப்பாவை, மாமியாரை, மாமனாரை யாரையும் கவனிக்க மாட்டோம். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருப்போம். மிதுனத்துக்கு அப்படி ஒரு காலகட்டம். இப்போ கணவன் மனைவிக்குள்ளே அந்த அந்யோன்யம் கொஞ்சம் விரிசல் அடைகிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ஏன்னா வேலை வேலைன்னு இருந்தால் குழந்தை யார் பார்க்குறது, வாழ்க்கை துணை யார் பார்க்குறது? ஸோ அதனால் கொஞ்சம் விரிசல் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ 29/10/2024 அப்புறம், ஏன்னா புதன் 6ஆம் இடத்துல இருக்கார். ஸோ அப்போ வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அதே நேரத்தில் குடும்பத்திற்கும் வாழ்க்கை துணைக்கும் உங்களுடைய தாயாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சற்று குறைவடைவதை சொல்கிறது. தாயாருக்கு ரொம்பவே உடம்புல கொஞ்சம் தொந்தரவுகள் வர்றதை சொல்லுது, பார்த்துக்கோங்க. உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சின்னதாக வந்தாலும் அது ரெக்கவர் ஆயிடுவீங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தாயாருக்கு கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக இருக்கிறத சொல்லுது. தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த கடைசி 10 நாட்கள் இருக்கு இல்லையா, இந்த மாதத்தினுடைய கடைசி 10 நாட்கள், அப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னா 20, அதாவது ஐப்பசி மாதம் 20ஆம் தேதி 6/11/2024 அன்னைக்கு அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி, 5ஆம் இடத்துக்கு அதிபதியாக சுக்கிர பகவான் 6லேருந்து 7க்கு பயிற்சி ஆகிறார். 7ஆம் இடத்துலேருந்து ராசியை பார்க்குறாருங்க. 7ஆம் இடத்துலேருந்து சுக்கிரன் ராசியை பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். 5ஆம் அதிபதியினுடைய பார்வை கிடைக்கும்போது இதற்கு முன்பு இருந்த அழுத்தங்கள் எல்லாமே குறைய போகுது. ரொம்ப தேஜஸாக இருக்க போகிறீங்க. உங்களை நீங்கள் அழகுபடுத்திக்கணுங்கிற அப்படிங்கிற எண்ணமெல்லாம் ஈடேறக்கூடிய அமைப்பு. உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்குவீங்க. நீங்கள் இன்னும் மெடுக்காக தெரியறதுக்கு என்ன வழியோ அதையெல்லாம் செய்வீங்க. செலவுகளை பற்றி யோசிக்க மாட்டீங்க. இந்த காலகட்டம் கொஞ்சம் கையிருப்பு பணம் குறைவதை சொல்கிறது. அதற்காக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். கடன் இல்லாமல் நண்பர்கள் மூலமாகவும் தாய்மாமன் மூலமாகவும் பொருளாதார உதவிகள் கிடைக்கும். அதுவும் பற்றாக்குறையாக தான் இருக்கும். இருந்தாலும் செலவு செய்வீங்க உங்களை நீங்கள் நல்லபடியாக காட்டிக்கிறதுக்காக.
இந்த காலகட்டம் காதல் மலரக்கூடிய அமைப்பு, காதல் திருமணத்தில் போய் முடியறதுக்குண்டான வாய்ப்புகளையும் சொல்கிறது. ரெண்டு வீட்டு சைடுமே கொஞ்சம் சப்போர்ட் கிடைச்சிரும். குழந்தைகள் அவர்களுக்கு தேவையான சில முக்கியமான மாற்றங்களை செய்து கொள்வார்கள். குழந்தைகள் அவர்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு பெட்டரான காலகட்டம் குழந்தைகளுக்கு, உங்களுடைய குழந்தைகளுக்கு. ஓகே, இந்த ஐப்பசி மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே 6/11/2024க்கு மேலே உங்களுடைய திட்டங்களுக்கு சரியான தகுந்த மரியாதை கிடைக்கும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல வருமானத்தை ஏற்படுத்தி தரும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு புரிதலை இது கொடுக்கும். பாசநேசம்னா என்ன, எந்த அளவுக்கு அந்யூன்யமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை ஏற்படுத்தும். ஸோ அது எல்லாமே வெல் அண்ட் குட், நல்லபடியாகவே இருக்குது. அடுத்ததான் அந்த ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி 15/11/2024 அன்னைக்கு உங்களுடைய பாக்கியாதிபதியான சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அது அடுத்த மாதத்துக்கு தான் அதோட இம்பேக்ட் இருக்கும். வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் என்னென்னவெல்லாம் நடக்க போகுதுன்னு தனி பதிவில் சொல்கிறேன். ஸோ இந்த 4-5 கிரகங்களுடைய நகர்வுகள் தான் இந்த மாதத்தில் உங்களுக்கு நிறைய மாற்றங்களை தர இருக்குது. சூரியனும் செவ்வாயும் நீசம் வேறு. இந்த பாதிப்புகள்லாம் நீங்கிறதுக்கு என்ன பண்ணணும் சார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, சிம்பிள், அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. முனீஸ்வரன், கருப்பராயன், சங்கிலி கருப்பு, 18ஆம் படி கருப்புன்னு இப்படி எந்த காவல் தெய்வமாக இருந்தாலும் அவர்களுக்கு 2 நல்லெண்ணெய் தெய்வம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்யுங்க. இந்த மாதம் ரொம்ப ரொம்ப நல்ல மாதமாக உங்களுக்கு மாறும். மேலும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.